தற்போதைய சூழ்நிலையிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே மழை, அதனைத் தொடர்ந்து தற்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்த குளிர்கால நிலையோடு ஏற்படுகின்ற காய்ச்சல் வகைகளை பார்க்கலாம். அதில் முதலாவதாகவும் தற்போது மிகவும் முக்கியமானதாகவும் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடியது எலிக்காய்ச்சல். இந்த எலிக்காய்ச்சல் என்ற பெயர் இருந்தாலும் இந்த காய்ச்சலுக்குரிய இந்த பரப்புகின்ற பாக்டீரியா, அதாவது லெப்டோஸ்பைரா, காய்ச்சலினுடைய பெயர் லெப்டோஸ்பைரோசிஸ், பரப்புகின்ற பாக்டீரியா லெப்டோஸ்பைரா, கால்நடைகள், வனவிலங்குகள் மற்றும் எலி போன்ற ஊர்வனவினுடைய சிறுநீரில் இருந்து வெளியேறி நீர், குறிப்பாக இந்த வெள்ள நீர் போன்றவற்றில் கலந்து மனிதர்கள் அந்த பகுதிகளிலே நடமாடுகின்ற போது தோலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வெடிப்புகள் அல்லது காயங்களின் ஊடாக பரவுவதால் ஏற்படுகிறது. கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே கடந்த 2 வாரங்களுக்குள் எலிக்காய்ச்சல் என்று சந்தேகிக்கப்படுகின்ற இருவர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஒருவர் முழங்காவில், ஒருவர் கண்டாவளை பகுதியை சேர்ந்தவர்கள். இந்த காய்ச்சலினுடைய அறிகுறிகளாக கடுமையான காய்ச்சல், தலையிடி, கண் சிவப்பாக இருத்தல், உடல் நோவு, தசை நோவு, வயிற்று நோவு, சிலருக்கு சுவாசம் சம்பந்தமான குணங்குறிகள், அதாவது இருமல், மூச்செடுத்தலில் கஷ்டம் போன்றவை இருக்கும். ஆகவே இவ்வாறான குணங்குறிகள் உள்ளவர்கள், அதாவது காய்ச்சல் ஏற்பட்ட ஓரிரு நாட்களின் உள்ளேயே வந்து வைத்தியசாலைகளை நாட வேண்டும். மற்றது இந்த நாட்களிலே இந்த எலிக்காய்ச்சல் தீவிரமாக வடமாகாணத்திலே பரவி கொண்டிருக்கின்றன. எந்த காய்ச்சல் ஏற்பட்டாலும் உடனடியாக அது வேறு காய்ச்சல் என்று நிரூபிக்கப்படும் வரை எலிக்காய்ச்சல் என்று கருதி பொதுமக்கள் உடனடியாக வைத்தியசாலைக்கு சமூகம் அளிக்க வேண்டும். இரண்டாவது வந்து இந்த நாட்களிலே பிரச்சனையாக கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காய்ச்சல் வந்து சளியோடு ஏற்படுகின்ற காய்ச்சல். இது இரண்டு வகைப்படும். ஒன்று சமூகத்திலிருந்து தொற்றக்கூடிய நிமோனியா, அதாவது சளிச்சுரம், அல்லது வகைக்குரியது அல்லாத நிமோனியா, சாதாரணமாக இந்த குளிர்காலத்திலே வேகமாக பரவக்கூடிய நிமோனியா. இந்த இரண்டு காய்ச்சல்களையும் பார்த்தோம்னு சொன்னால் காய்ச்சல், தலையடி, இருமல், சளி, மூச்செடுக்க கஷ்டம் போன்ற குணங்குறிகள் பிரதானமாக காணப்படும். ஏற்கனவே சுவாச நோய்கள் உள்ளவர்களுக்கு, குறிப்பாக நீண்டகால சுவாச நோய் உள்ளவர்களுக்கு இந்த காய்ச்சல் ஏற்படுகின்ற போது அவர்களுக்கு அந்த நோய் நிலைமை மிகவும் தீவிரமாகும். ஆகவே இவ்வாறான குணங்குறிகளை உடையவர்களும் உடனடியாக வைத்தியசாலைக்கு வந்து சிகிச்சை பெற வேண்டும். மழையை தொடர்ந்து சிறிய சிறிய நன்னீர் பெருகி இருக்கக்கூடிய இடங்கள், அதே போல் நாங்கள் தண்ணீரை சேமித்து வைத்திருக்கக்கூடிய தொட்டிகள், கொள்கலன்கள், அல்லாவிட்டால் வீடுகளிலே உள்ளேயும் வெளியேயும் இருக்கக்கூடிய சாடிகள் மற்றும் இதர பொருட்களிலே நன்னீர் தேங்கி இருக்கின்ற இடங்களிலே இந்த டெங்கு நுளம்புகள் பெருகி அந்த நுளம்புகள் மூலம் இந்த டெங்கு வைரஸ் கடத்தப்பட்டு இந்த டெங்கு நோய் ஏற்படும். உடலிலே சிவப்பு புள்ளிகள் ஏற்படுதல், வயிற்று நோய், குறிப்பாக வலது மேல் வயிற்றிலே நோய், சக்தி மற்றது சாப்பாட்டுக்கு விருப்பமின்மை போன்றவை காணப்படும். ஆகவே இவ்வாறான அறிகுறி உடையவர்களும் உடனடியாக வைத்தியசாலைகளுக்கு சமூகம் அளிக்க வேண்டும். நான்காவதாக இந்த உண்ணிக்காய்ச்சல், இதுவும் வந்து இந்த குளிர்காலங்களிலே மழைக்காலங்களிலே அதிக அளவிலே பரவக்கூடிய ஒரு காய்ச்சல், டைஃபஸ் என்று நாங்கள் சொல்லுவோம். இதுவும் வந்து கிட்டத்தட்ட இந்த எலிக்காய்ச்சலை போன்று அல்லது அந்த வகைக்குரியது அல்லாத நிமோனியாவை போன்ற குணங்குறிகளோடு ஏற்படும். ஆகவே இவ்வாறான குணங்குறிகளை உடையவர்களும் வந்து உடனடியாக வைத்தியசாலைகளுக்கு வந்து சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அத்தோடு இந்த வழங்கப்படுகின்ற சிகிச்சையை வந்து அவர்கள் முடியும் வரை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள வேண்டும்.